ராமர் மரணித்த காரணம் அறிவீர்களா? அதாவது ராமர் 11,000 வருடம் அயோத்தியை ஆண்டதாக சொல்கிறார்கள். அவ்வாறு இருக்கையில் அவர் எப்படி மரணிக்க நேரிடும்? ஆமாம், ஒருமுறை யமதர்மன் ராமரை காண வந்தாராம். அப்பொழுது யமனோ ஒரு சில விதிமுறைகளை சொன்னார். எவரேனும் நம் உரையாடும் போது உள்ளே வந்தால் அவர்கள் மரணிக்க நேரிடும் என்று ராமரிடம் கூறினார். ராமரோ லக்ஷ்மணனை காவலனாக நிற்க சொன்னார். அந்த சமயமோ துர்வாச முனிவர் வந்தார். அவர் அவசரமாக ராமரை பார்க்க வேண்டும் என்று லக்ஷ்மணனிடம் சொல்ல, லக்ஷ்மணனோ தடை விதிக்க, துர்வாசரோ கோபத்தில் அயோத்தி மக்களுக்கு சாபம் தர வந்தார். அப்பொழுது லக்ஷ்மணனோ உடனே ராமரின் வார்த்தையை மீறி உள்ளே வந்தார். ஆனால் துர்வாசர் லக்ஷ்மணனை நீ உயிரோடு சொர்க்கத்துக்கு செல்வாய் என்று சாபம் தந்துவிட்டார். அதனால் லக்ஷ்மணனோ சொர்க்கம் சென்று விட்டார். ராமரோ தன் மரண காலம் நெருங்கியதை புரிந்து கொண்டு தன்னுடைய அரசு பொறுப்புகளை தன்னுடைய மகன்களுக்கு கொடுத்துவிட்டு சராயு நதியில் தன் உயிரை மாய்த்துக் கொண்டார். அவர் உயிர் சென்றதும் வானத்தில் 6 கரம் கொண்ட விஷ்ணுவின் கோலத்தை பக்தர்களுக்கு அருளினார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.